Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai Vadipatti அருகே இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலால் ஆறு மாதங்களுக்கு முன்பு பூட்டப்பட்ட துர்கை அம்மன் கோயில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் திறக்கப்பட்ட நிலையில் மீண்டும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகிலுள்ள மேட்டுநேதான் கிராமத்தில் துர்க்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வருடா வருடம் வைகாசி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெறவிருந்த வைகாசி திருவிழா இருதரப்புக்கு கோவில் மரியாதை காரணமாக இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட ஏற்பட்டது. அதனால் திருவிழா நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் வாடிப்பட்டி வட்டாட்சியர் மற்றும் மதுரை கோட்டாட்சியர் தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தீர்வு எட்டாத நிலையில் திருவிழா சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழக்கு தொடரப்பட்டு தொடரப்பட்டது. துர்க்கையம்மன் கோவில் பூட்டத்தினால் துர்க்கையம்மன் கோவில் பூட்டப்பட்டது. கோவில் பூட்டப்பட்டு ஆறு மாதங்களுக்கு பின்னர் தற்போது நீதிமன்ற நீதிமன்ற உத்தரவின் பேரில் துர்க்கையம்மன் கோவில் பொதுமக்களுக்கு வழிபாட்டுக்கு திறப்பதற்காக காவல்துறையின் உத்த காவல்துறையின் தலைமையில் அனுமதி அளிக்கப்பட்டது. மேலும் இந்த துர்க்கையம்மன் கோவில் சோழவந்தான் காவல்துறை மற்றும் வாடிப்பட்டி வட்டாட்சியர், மதுரை கோட்டாட்சியர் மற்றும் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இன்று பொதுமக்கள் வழிபாட்டிற்கு கதவுகளை திறக்கப்படும் என கூறப்படுகிறது. இது ஒரு தரப்பினர் எங்களுக்கு கோவில் நீதிமன்ற உத்தரவு இருப்பதாக கூறிக்கொண்டு கோவிலில் திறப்பதற்கு அழகர் கோயிலிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு பூஜைகள் செய்வதற்காக வந்தபோது மற்றொரு தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் இரு தரப்பினரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டனர். தற்போது போலீசாருடன் போலீசாருடன் இரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சோழவந்தான் காவல்துறை தற்போது கோயில் பூசாரியை மட்டும் கோவிலுக்கு அனுமதித்து பூஜைகளை நடைபெற்று வருகிறது. நேற்று துர்க்கையம்மன் கோவில் ஆறு மாத ஆறு மாதங்களுக்கு பிறகு திறப்பதற்கு உத்தரவு கிடைத்தும் கோவில் திறக்கும் போது இரு தரப்பினருக்கு இடையே தள்ளுமுள்ளு கைகலப்பு ஏற்பட்டு ஒருவர் தாக்கி கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தற்போது காவல்துறை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இரு தரப்பையும் வேறு வேறு வழிகளில் சாமி கும்பிடுவதற்கான வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து சாமி கும்பிடுவதற்காக இருதரப்பு மோதிக்கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.